தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, எமது தந்தையாம் ஈசனே பரம்பொருளே போற்றி போற்றி. நாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருப்பது இயற்கை எழில் கொஞ்சும் கேரள மாநிலத்தின் எல்லைப் பகுதியான பொள்ளாச்சி நகரத்திலிருந்து தாராபுரம் நோக்கி செல்லும் தேசிய நெடுஞ்சாலையின் பொள்ளாச்சியிலிருந்து 12வது கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ள பூசாரிப்பட்டி என்னும் கிராமத்தில் நெடுஞ்சாலையை ஒட்டி அமைந்துள்ள இத்திருத்தலமானது நந்திவனம் ஸ்ரீ பத்திரகாளியம்மன் திருத்தலம் என்று அழைக்கப்படுகிறது. திருத்தலத்தின் சிறப்பாக அன்னை பராசக்தியானவள் பத்திரகாளியம்மன் என்ற திருநாமத்தோடு இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானாசக்தி, அதாவது சிவம், சிவன், விஷ்ணு, பிரம்மா என்று அழைக்கக்கூடிய மூன்று சக்திகளும் அவர்களுடைய இணையான அன்னை பராசக்தி, மகாலட்சுமி, சரஸ்வதி தேவி ஆகிய மூன்று சக்திகளும் மூன்று முகங்களாகவும் ஓர் உடலாகவும் அமைந்து மூன்று சக்திகளும் ஒன்றாக இணைந்து பத்திரகாளியம்மன் என்ற திருநாமத்தோடு இங்கு தன்னை நாடி வருகின்ற பக்தர்களுக்கு நின்ற கோலத்தில் கருணை பொங்கும் விழிகளோடு அருளாசி செய்து கொண்டிருக்கிறாள். திருத்தலத்தின் பரிவார மூர்த்திகளாக நந்திவனநாதர் என்ற திருநாமத்தோடு சிவபெருமானும், நந்திவனம் ஸ்ரீ வல்லப கணபதி என்ற திருநாமத்தோடு பிள்ளையாரும், நமது திருத்தலத்தில் உள்ள முகப்பில் கருப்பணசாமி, நந்திவனம் கருப்பணசாமி என்ற திருநாமத்தோடு காட்சியளிக்கிறார். இத்திருத்தலமானது கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன்பு உருவாக்கப்பட்டது. 5 ஆண்டுகளுக்கு முன்பு ஏற்கனவே இந்த இடத்தில் பழங்காலத்தில் ஒரு அம்மன் சன்னதி இருந்ததாகவும், அந்த அம்மன் இங்கு குடிகொண்டிருந்ததாகவும், கால நீரோட்டத்தால் அந்த சன்னதி சிதிலமடைந்து அழிந்து போனதாகவும், அதே இடத்தில் மீண்டும் தனக்கு ஒரு சன்னதி அமைக்க வேண்டும் என்று அன்னை கேட்டுக்கொண்டதற்கிணங்க இங்கு இந்த திருவாலயம் அமைந்தது. இந்த திருவாலயத்தின் மற்றும் ஒரு சிறப்பாக நந்திதேவர் அமைந்துள்ளார்.
இந்த திருத்தல நாதரான நந்திவனநாதருக்கு இடவ வாகனம் ஒன்று வேண்டும் என்பதற்காக இளம் பிராயத்தில் சுமார் ஒரு வருடம் 1.5 ஆண்டுகள் வயதான ஒரு இடவ வாகனம் என்று கூறக்கூடிய காளை கன்று ஒன்று இந்த திருத்தலத்திற்காக வாங்கப்பட்டது.
கேட்டாக்கா அது எல்லாத்துக்கும் ஒரே ஐடியா.
பிரதோஷ தினங்கள் மற்றும் முக்கிய விரத தினங்கள் அன்று
நாளைக்கு
அந்த நந்தி தேவருக்கு அலங்கரித்து சிவபூஜை நடக்கும்போது அவருக்கும் சிறப்பான பூஜைகள் செய்து கொண்டு வந்து கொண்டிருந்த காலகட்டத்தில் கடந்த 2020ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 26 அன்று ஒரு பிரதோஷ தினத்தில் சிவபூஜையை முடித்து நந்திதேவருக்கும் இடவ வாகனத்திற்கும், அதாவது காளை மாடு பூஜையை முடித்து அதை கட்ட வேண்டிய இடத்தில் கட்டியிருந்தோம். மறுநாள் காலையில் சரியாக சுமார் 11 மணி சுமார் இருக்கும் பொழுது அதாவது காலை வந்து மேய்ச்சல் நிலத்திற்கு அனுப்புவதற்காக அவிர்த்து விட பார்க்கும் பொழுது இரண்டு கால்களுக்கு இடையில் தாடையில் ஒரு சின்னம் தென்பட்டது. அப்படி தென்பட்ட அந்த சின்னத்தை அந்த காலகட்டத்தில் பசுக்களுக்கெல்லாம் நிறைய அம்மை நோய் ஏற்பட்டு கொண்டிருந்தது. அப்படி அம்மை நோய் ஏற்பட்டு விட்டதோ என்ற ஒரு சந்தேகத்தில் கால்நடை மருத்துவர்களை எல்லாம் அழைத்து கேட்ட பொழுது, இது நோய் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எதுவும் இல்லை, நீங்கள் ஆன்மீகத்தில் இதை ஏதாவது தெரிந்து கொள்ள வேண்டுமே தவிர நோய் சம்பந்தப்பட்ட எந்த விஷயங்களும் இதில் இல்லை என்று உறுதி கூறிவிட்டார்கள். பின்பு நமது திருவாலயம் அமைப்பதற்கு இங்கு திருவாலய பூஜைகளில் கலந்து கொண்ட தமிழகம் மற்றும் கர்நாடகா, ஆந்திராவை சேர்ந்த 3 மாநிலங்கள் உள்ள மிகப்பெரிய சிவபக்தர்களையும் சிவன் அடியார்களையும் எல்லாம் அந்த ஃபோட்டோவை ஒரு காப்பியாக எடுத்து அனுப்பி கேட்ட பொழுது அவர்களுக்கும் சரியான இந்த சின்னத்தை பற்றிய தகவல்கள் எதுவுமே கிடைக்கவில்லை. இப்படி இருந்த பொழுது நமது திருப்பூர் மாவட்டத்துக்கு அருகில் உள்ள சிவன்மலை, காங்கேயத்து அருகில் உள்ள சிவன்மலை என்ற ஒரு திருத்தலத்தில் அந்த திருத்தலத்தை வழிநடத்தி வருகின்ற சுமார் 85 வயது மதிக்கத்தக்க ஒரு சிவனடியார் ஒருவர் அந்த திருத்தலத்தில் இருக்கிறார். அவரிடத்திலே ஏதாவது கேட்டால் இதற்கு தகவல் கிடைக்கலாம் என்று நாங்கள் கேள்விப்பட்டதின் அடிப்படையில் இதை ஒரு புகைப்படமாக எடுத்துக்கொண்டு அவரை சந்தித்த பொழுது அவரும் சுமார் 2 மணி நேரங்களெல்லாம் பழைய புத்தகங்களை எல்லாம் புரட்டி பார்த்து அதில் நந்தி தேவரின் மீது தென்பட்ட அதே சின்னம் அந்த புத்தகத்திலும் காணப்பட்டது. அப்பொழுது இது சிவச்சின்னம் என்றும் வடமொழியில் போலேநாத் என்று கூறுவார்கள்.
கூப்பிடலையே காலையில்.
எப்படி திருக்கயிலையில் ஒளியுடம்போடு அம்மையப்பனுக்கு நந்திதேவர் காட்சி தருகிறாரோ அதேபோல் இங்கிருக்கின்ற அம்மையப்பன் இருவர்களுக்கும் இவனே வாகனம் என்று அவர்கள் தன் திருக்கரங்களால் இட்ட முத்திரை இது. மிகவும் சிறப்பான காலை அவதாரம் என்று கூட வைத்துக் கொள்ளலாம். ஆகவே இவனை மிகவும் சிறப்பான பூஜை செய்து பார்த்து கொள்ளுங்கள் என்று அவர் கூறியதன் பொருட்டு மேற்கொண்டு ஒவ்வொரு நாளும் அம்மையப்பனுக்கு பூஜை செய்யும் பொழுது காலை நேரத்தில் அவனுங்களுக்கு நந்திதேவருக்கும் ஊனுடம்போடு காட்சி தருகின்ற நமது நந்திதேவருக்கும் தினந்தோறும் மாலைகள் அணிவிக்கப்பட்டு புத்தாடைகள் அணிவிக்கப்பட்டு பூஜை செய்து அதை மேய்ச்சலுக்கு அனுப்புவது வழக்கமாக கொண்டிருந்தோம்.
வயசு ஆகிடுச்சுங்க, 40 மேலே ஆகி போச்சு.
இப்படி சென்று கொண்டிருந்த ஒரு காலகட்டத்தில் சுமார் ஒரு 6 மாதத்திலிருந்து ஒரு வருடம் முடிந்திருக்கும். மதியம் சரியாக 12:05 எப்பொழுதும் ஆகம விதிகளின்படி திருத்தலங்கள் நடை சாத்துவதைப் போல நமது திருத்தலத்திலும் கருவூலம் 12 மணிக்கு சாத்தப்பட்டு 3 மணிக்கு மீண்டும் பக்தர்களின் தரிசனத்திற்காக திறக்கப்படும்.
நம்மால் வச்சு வேற பேசிட்டீங்க.
அப்படி நடந்து கொண்டிருந்த காலகட்டத்தில் சரியாக காலை 12:05 நாம் திருத்தலத்தை நடை சாத்திவிட்டு படிகளின் அருகில் அமர்ந்திருந்தோம்.
புதுசா பேசுறது
அப்பொழுது ஏப்பா என்ற ஒரு சத்தம் கேட்டது. நிமிர்ந்து பார்த்த பொழுது
அவன் வாங்கிட்டு பேச சொல்லிட்டு காவி வேட்டை வச்சு
எம்பெருமான் சிவபெருமானே எமது தந்தை பரமனே சிவனடியார் ரூபத்திலே 6 அடி வளர்த்தியிருப்பார். ஆஜாகுபான உடல்வாகு, கழுத்திலே 3 அல்லது 4 சுத்துகள் ருத்ராட்சி மணி அணிந்திருந்தார். நெற்றி நிறைய திருநீறு காவி உடையணிந்து நின்றிருந்ததை கண்டோம். ஐயனே என்று எழுந்து அவருடைய திருப்பாதங்களை பணிகலாம் என்று பாதி தூரத்திற்கு சென்ற பொழுது நம்முடைய கால்களும் நடைபோட மறுக்கிறது. சரி, இருந்த இடத்திலேயே இருந்து கொண்டாவது அவருடைய திருப்பாதங்களை வணங்கலாம் என்று அவருடைய திருப்பாதத்தை பார்த்த பொழுது சுமார் அவர் பாதங்களை சுற்றிலும் பனி படர்ந்தது போல் ஒரு ஒளிவட்டம் காணப்பட்டதை நாம் அறிந்த பின்புதான் வந்திருப்பது ஒரு சிவனடியார் அல்ல, சிவனடியார் ரூபத்தில் எமது தந்தை பரமனே இங்கு வந்திருக்கிறார் என்பதை அறிந்து அவருடைய திருப்பாதங்களை பணிந்து வணங்கிவிட்டு நிமிர்ந்த பொழுது காளை மாடு எங்கே என்று கேள்வி எழுப்பினார். மேய்ச்சலுக்கு சென்றிருக்கிறது சாமி என்றோம்.
அப்பொழுது அவர் கேட்ட கேள்வி, பொக்கிஷத்தை மூடி வைக்க முடியுமா? அப்படி மூடி வைத்தால் யாராவதுக்கு உபயோகப்படுமா என்ற கேள்வியை கேட்டார். நமக்கு புரியவில்லை, புரியவில்லை ஐயனே என்று கூறினோம். பொக்கிஷத்தை மூடி வைத்தால் யாராவது உபயோகப்படுமா என்று திரும்பவும் கேட்டார். புரியவில்லை என்று சொல்லும் பொழுது, நாம் இங்கு இந்த திருத்தலத்தை நாடி வருகின்ற பக்தர்களுக்கு நல்வழிப்படுத்துவதற்காக, அவர்கள் வேண்டுவதை செய்து கொடுப்பதற்காகவே நாம் இந்த நந்தி தேவருக்கு ஊன் உடம்போடு அடையாளம் சின்னமிட்டு அடையாளப்படுத்தினோம். ஆனால் நீ அதை பயன்படுத்தாமல் மேய்ச்சலை மட்டுமே பார்த்து கொண்டிருக்கிறாய் என்று கேட்டார். அப்பொழுது மனித ரூபத்திலேயே அவர் இருந்ததால், சிவனடியாக இருந்ததால் நமது மனதிற்குள் பதற்றம் இருந்தாலும் பயமில்லை. ஆகவே அவரிடத்திலே திருப்பி பதிலளித்தோம். இளைய பிராயத்திலிருந்து என்னை தவிர வேறு யாருடனும் அவன் பழகியதில்லை. யாரும் அதை பிடிக்க மறுக்கிறார்கள், பிடிக்க முடியாது. அவனுடைய உடல் வளர்ச்சி இதையெல்லாம் காரணமாக காட்டி பிடிக்க முடியாது. ஆகவேதான் வருகின்ற பக்தர்கள் எல்லோருக்கும் சொல்லும்போது அவர்களும் அவனுக்கு உணவு தானியமாக பழம் போன்ற பொருட்களை கொடுக்கும் பொழுது உடல் ரீதியாக ஏதாவது துன்பங்கள் நிகழ்ந்து விட்டால் மருத்துவரை அணுகி நிறைய பிரச்சனை இருக்கிறதே என்பதற்காகத்தான் நாம் இதை இதுவரை வெளியே சொல்லாமல் இருந்தோம் என்று பதிலளித்தோம். அதை நான் பார்த்து கொள்கிறேன் என்று அவரிடமிருந்து திரும்பவும் பதில் வந்தது. சரி, இனிமேல் சொல்கிறோம், எல்லாத்துக்கிட்டையும் சொல்கிறோம் என்று நான் பதிலளித்தோம். பின்பு பூஜைகள் செய்யப்படுகிறதா என்றார். ஆமாம், தினந்தோறும் காலையில் அம்மையப்பனுக்கு செய்யும் பொழுது அவருக்கும் பூஜை செய்கிறோம். அது மட்டுமல்லாமல் பிரதோஷ தினத்தில் அந்த 4:30 மணியிலிருந்து 6 மணி வரைக்கும் நடக்கக்கூடிய அந்த பிரதோஷ தினத்தில் நடைபெறுகின்ற பூஜையில் நந்திதேவருக்கு சிறப்பான அலங்காரங்கள் செஞ்சு அவருக்கும் சிறப்பு வழிபாடுகள் நடத்தி கொண்டிருக்கிறோம், சிறப்பாக பூஜை செய்து கொண்டிருக்கிறோம் என்றார். பத்தாது என்றார். என்ன செய்ய வேண்டும் என்று கூறுங்கள், செய்கிறோம் என்றேன். 63 நாயன்மார்கள் சார்பில் சிறப்பு செய்து பரிவட்டம் கட்டி சிறப்பு செய்ய வேண்டும் என்று கூறினார். சரி, செய்கிறோம் என்று கூறினோம். எப்பொழுது செய்கிறாய் என்றார். தாங்கள் சொன்னால் அதே நாளில் செய்து விடுகிறோம் என்று கூறினேன். அப்பொழுது நான் எந்த நாளில் அவனுக்கு அடையாளமிட்டு அடையாளப்படுத்தினோனோ அதே நாளில் செய்கின்றார். சரி என்று ஒப்புக்கொண்டோம். இதை முடித்துவிட்டு திரும்பவும் பிரதோஷ தினங்களில் நீங்கள் பூஜை செய்யும் பொழுது நந்திதேவருடைய கழுத்தில் மஞ்சைக்கேரி அணிவித்து அவனுக்கு சிறப்பு பூஜை செய்து, யார் ஒருவர் துன்பங்களால் பீடிக்கப்பட்டு நீங்கா துயரத்தால் நோய் நொடி, குடும்ப பிரச்சனைகள், சொத்து பத்து தகராறு போன்ற பிள்ளை இல்லை, திருமண தாமதம் போன்ற எந்த பிரச்சனைகளாக இருந்து யார் ஒருவர் இந்த திருத்தலத்தை நாடி வந்து வேண்டி கேட்கிறாரோ அவர்களுக்கு மட்டும் நந்திதேவருடைய கழுத்தில் அணியப்பட்ட மஞ்சை கயிற்றை கொடு, அதையும் கைகால்களில் அணியக்கூடாது, ஏனென்றால் இவன் சைவன், அதை கொண்டு எடுத்து சென்று அவருடைய இல்லங்களில் வைத்து மட்டும் வழிபடச் சொல்லி சொல்லு, அவர்கள் நினைத்த காரியங்கள் எல்லாம் நிறைவேறும் என்று சொல்லிவிட்டு சொல்லி உரையாடலை முடித்துவிட்டு திரும்ப சென்று தூபம் அமைப்பதற்காக ஒரு விளக்கு ஸ்டாண்ட் ஒன்று இந்த திருவாலயத்தில் இருக்கும். அதில் நேரடியாக ஊடுருவி முன்னால் இருக்கின்ற வேலின் வழியாக ஊடுருவி முன்னால் இருக்கின்ற வாவி, அதாவது குளத்தின் நடுக்குளம் வரை சென்று மறைந்து விட்டார். இதன் பின்பும் சில காலங்கள், ஒரு 3 மாதம் 6 மாத காலத்திற்கு பின்பு மற்றொரு சம்பவம் இங்கு நடைபெற்றது. அன்று சரியாக மாலை 3 மணி இருக்கும்.